நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். ஒரு 4 ஹை க்ரோத் ஸ்டாக்ஸை பற்றி பார்க்க போகிறோம். அந்த ஸ்டாக்ஸ் எல்லாமே இப்போதைக்கு நல்ல ஒரு பையிங் ட்ரெண்டில் தான் இருக்குது. அந்த 4 ஸ்டாக்ஸுக்குமே கண்டிப்பாக ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸ் கமிட் பண்ணக்கூடிய நிறுவனங்கள் தான். இந்த பங்குகள் அனைத்துமே ஒரு 2 ஆண்டுகளில் வந்து இரட்டிப்பாக்கக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய 4 பங்குகள் தான். இந்த பங்குகள் எல்லாமே நல்ல பொட்டென்ஷியல் இருக்கக்கூடிய, ஹை க்ரோத் இருக்கக்கூடிய, வேல்யூவும் பார்த்தீங்கன்னா ஒரு ஹியூஜ் லெவலில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கக்கூடிய பங்குகள். நான் அந்த பங்குகளை பற்றி நான் சொல்கிறேன், நீங்களும் ஒரு தடவைக்கு 2 தடவை அனலைஸ் பண்ணி பாருங்கள். அந்த ஸ்டாக்கில் இருக்கக்கூடிய வேறு ஏதாவது உங்களுக்கு தெரிந்த நியூஸ் இருந்தாலும் எனக்கு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நமது Savings in Tamil YouTube channel அப்படிங்கிறது ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்கான சேனல் தான். இல்லை எந்த பங்குகளும் வாங்குங்க அப்படின்னு நம்ம பை கால்ஸ்லாம் கொடுக்குறதில்ல. நானும் செபி ரிஜிஸ்டர் டிப்ஸ் பார்டரில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதா ட்ரேட் பண்ணாலும் உங்கள் ஃபினான்ஷியல் அட்வைசரை கன்சல்ட் பண்ணுங்கள். நம்ம டெலகிராம் சேனலில் ஜாயின் பண்ணாமல் இருக்கக்கூடிய நண்பர்கள் அப்படியே ஜாயின் பண்ணுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நிறைய பங்குச்சந்தை சார்ந்த நியூஸ் உங்களுக்கு அப்டேட்ஸ்க்காகவும் நீங்களும் உங்கள் டவுட்ஸை கிளாரிஃபை பண்ணிக்கிறதுக்காகவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் நண்பர்களும் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷனையும் தட்டி விடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற ஒரு ஸ்டாக் SG1. இந்த SG1 பற்றி நம்ம ரொம்ப நாளைக்கு முன்னாடி பார்த்துருக்குறோம். ஒரு நல்ல ஹை பொட்டன்ஷியல் இருக்கக்கூடிய ஒரு பங்கு. நியரஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மார்க்கெட் கேபிட்டல் வைஸ் பார்த்தீங்கன்னா 55,854 கோடி. இந்த இப்போது இன்னைக்கு வந்த ரிசல்ட் பார்த்தீங்கன்னா நான் அதை காட்டணும். இந்த Q1ல டோட்டல் ரெவன்யூ மட்டுமே டோட்டல் இன்கம் மட்டுமே 958 கோடி அப்படிங்கிறத காமிச்சிருக்காங்க. அதில் 357 கோடி ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் கிட்டத்தட்ட 31% மேலே இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஸோ Q1ல அவங்க கொடுத்துருக்கக்கூடிய சப்மிஷன் வெரி எக்ஸலண்ட்டாக கொடுத்துருக்காங்க. இன்னும் சொல்ல போனால் இவங்க ஹைட்ரோ ப்ராஜெக்ட் மட்டும் இல்லாமல் ரினியூவபிள் எனர்ஜிலையும் இருக்கிறாங்க. அதே மாதிரி பவர் டிரான்ஸ்மிஷனில் ஒரு மைல்கல் அப்படின்னே சொல்லலாம். அதனால் இவங்களோட நிறைய ஆர்டர்ஸ் வந்து பேக் பண்ணி வச்சுருக்காங்க SG1. So நிச்சயமாக இந்த ஸ்டாக்ஸ் வந்து இப்போது நல்ல ஒரு பையிங் ட்ரெண்டில் தான் இருக்குது. கிட்டத்தட்ட 142 ரூபாய். இதோட ஹை ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 170 ரூபாய். இப்போ இந்த மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய இந்த ஏற்ற இறக்கங்கள்னால தான் இந்த பங்குகள் வந்து இறங்கி இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஸோ நிச்சயமாக இந்த ஸ்டாக்ஸோட ஹை பொட்டன்ஷியல் இருக்குது. ஸோ ஒரு 20 டே ஆவரேஜ் வேல்யூமும் ஒரு ஹியூஜ் வேல்யூமில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. நிச்சயமாக ஒரு நல்ல ஹை க்ரோத் இருக்கக்கூடிய ஒரு பங்கு தான். நிச்சயம் இந்த ஸ்டாக்ஸ் ஒரு 2 வருஷத்தில் டபுள் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கக்கூடிய ஒரு பங்கு. இன்னும் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இந்த டவுன் ட்ரெண்டில் ஒரு ஹியூஜ் வேல்யூமில் இதை வந்து அக்குமுலேட் பண்ணிட்டு இருக்காங்க. எஃப்ஐஎஸ் மட்டுமே இல்லாமல் மியூச்சுவல் ஃபண்ட்ஸும் இதில் பெரிய அளவு கான்ட்ரிபியூட் பண்ணுறது ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம். இதில் வந்து இப்போ ஒரு வருஷத்துக்கு 146% வரைக்கும் ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு. 3 வருஷத்தில் 423% வரைக்கும் ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்காங்க.
இந்த Q1 ரிசல்ட்டும் அவங்களுக்கு ஃபேவராகவே வந்திருக்கு. ஸோ இதில் இருக்கக்கூடிய ஹோல்டிங்ஸை செக் பண்ணி பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ப்ரொமோட்டர் கையில் the president of India தான் கிட்டத்தட்ட 81.85%. இதில் வந்து எஃப்ஐஐஸ் பார்த்து 2.4%-உம் டிஐஸ் கிட்டத்தட்ட 3.94%-உம் ஹோல்டிங்ஸில் வச்சுருக்காங்க. நம்ம ஆல்ரெடி ரிசல்ட்டை இதில் பார்த்துட்டோம். ஸோ இந்த ஸ்டாக்ஸ் ஒரு டபுள் the time returns கொடுக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான பங்கு. அடுத்து மதர்சன். நம்ம அடுத்து இந்த மதர்சனை பற்றி நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கோம். என்ன காரணம் அப்படின்னா ஹையஸ்ட் ஆட்டோ ஆக்சிலரி ஸ்டாக்ஸ், நீங்கள் இருக்கக்கூடிய ப்ரீமியம் பிராண்ட்ஸாக இருக்கட்டும், BMW, ஆடி, போர்ஷே மாதிரியான நிறுவனங்களுக்கு ஒரு சப்ளையராக இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான இந்திய நிறுவனமும் கூட. நம்ம ஏற்கனவே நேற்று முந்தா நேற்று கூட நான் சொல்லியிருந்தேன், காஞ்சிபுரத்தில் அவங்க ஒரு பிளான்ட் ஓப்பன் பண்ண போகிறதா ஒரு நியூஸும் இருக்குது அப்படின்றது. அது மட்டும் இல்லாமல் டெஸ்லாவோட மிக முக்கியத்துவம் வாய்ந்த இந்தியாவிலேருந்து ஒரு சப்ளையர் அப்படிங்கிறது இவங்க தான். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டாக் மட்டும் இல்லை, இதோட சிஸ்டர் கன்சர்னான எம்சுமி அதையுமே வந்து ஒரு மிக முக்கியமாக கன்சிடர் பண்ணலாம். ஒரு லாங் டேர்மில் எம்சுமி நல்லா பர்ஃபார்ம் பண்ணும். நிச்சயமாக என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு அண்டர் வேல்யூ ஸ்டாக்ஸ் அப்படின்னு நான் சொல்லுவேன். இதோட மார்க்கெட் கேபிட்டல் வைஸ் பார்த்தீங்கன்னா 1,25,072 கோடி. நிச்சயமாக இப்போ இருக்கக்கூடிய ட்ரெண்ட் வந்து இதுக்கு ஒரு டவுன் சைடில் தான் இருக்குது. நம்ம இன்னும் இறங்க இறங்க நீங்கள் அக்குமுலேட் பண்ணலாம் தாராளமாக. ஒரு 1 இயரில் மறுபடியும் ஒரு 250 260 வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஒரு டிடிஎம் இபிஎஸ் ஏர்னிங் பர் ஷேரும் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு 39.99% வரைக்கும் இயர் ஆன் இயர் நல்ல ஒரு க்ரோத் காமிச்சிருக்காங்க. நிச்சயமாக ஒரு டிவிடன் ஈல்டுக்கு அந்த அளவுக்கு பெரிய விஷயம் இல்லைனாலும் ஒரு நல்ல ஹை க்ரோத் இருக்கக்கூடிய ஸ்டாக்ஸ் தான் இந்த ஸ்டாக்கு. நீங்கள் நிச்சயமாக இந்த ஸ்டாக்கை நீங்கள் கன்சிடர் பண்ணலாம், உங்களுக்கு நஷ்டம் வராது அப்படிங்கிறது மட்டும் நிச்சயம். மியூச்சுவல் ஃபண்ட்ஸு அவங்க நம்பர் ஆஃப் ஸ்கீம்ஸ் இதில் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எஃப்ஐஎஸ் பர்சன்டேஜ் வைஸும் 12.44லேருந்து 12.88 வரைக்கும் இன்க்ரீஸ் பண்ணி வச்சுருக்காங்க. இதில் இருக்கக்கூடிய ஃபினான்ஷியல் பார்த்துருவோம் எப்படி இருக்குது அப்படின்னு. மதர்சனோட மிக முக்கியமானதே அவங்களோட ஆட்டோ ஆக்சிலரிஸ் பற்றி நம்ம நிறைய தடவை சொல்லியிருக்கோம். என்னென்ன ப்ராடக்ட்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க, அதோட ஒயரிங்ஸை வந்து அவங்க டிமர்ஜ் பண்ணது, இது எல்லாமே இந்த ஸ்டாக்ஸுக்கு மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயம். இந்த ஆட்டோ ஆக்சிலரி செக்மெண்ட்ல இந்த மதர்சன் டோட்டல் ரெவன்யூ வந்து 2023ல் 78,957 கோடி, இப்போ வந்து 99,116 கோடி. இது மட்டும் இல்லாமல் நெட் இன்கமும் 1,400 கோடியிலேருந்து 2,716 கோடி வரைக்கும் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த 1 இயரில் இவங்களோட க்ரோத் வந்து அபரிவிதமாக இருக்குது, அது மட்டும் நிச்சயம். இபிஎஸ் கிட்டத்தட்ட 2.21லேருந்து 4.01% வரைக்கும் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ இது அடுத்த நெக்ஸ்ட் டிடிஎம்ல மிகப்பெரிய அளவில் வளர்றதுக்கு ஏதுவான ஒரு பங்கு. உங்களால் எவ்வளோ முடியுமோ அந்த ஸ்டாக்ஸை அவ்வளோ தூரம் அக்குமுலேட் பண்ணால் தாராளமாக பண்ணலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி நீங்கள் அந்த ஸ்டாக்ஸை பற்றி ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை அனலைஸ் பண்ணுங்கள். அடுத்து power finance corporation. Power finance corporation எடுத்துக்கிட்டிங்கன்னா பவர் கிரிட்டாக இருக்கட்டும், ஆர்இசியாக இருக்கட்டும், பிஎஃப்சியாக இருக்கட்டும், இந்த மூன்று பங்குகளுமே இந்த இப்போதைக்கு இருக்க ட்ரெண்டில் பாசிட்டிவ் ட்ரெண்டில் இருக்குது. ஆனால் இந்த பவர் லெண்டிங்கில் இருக்கக்கூடிய வின்ஃபால் டேக்ஸ் அந்த மாதிரியான விஷயங்கள் வரும்போது இந்த ஸ்டாக்ஸில் வந்து நிறைய டவுன் சைடு வருது. ஸோ இப்போ இதில் ஒரு ஹியூஜ் லெவலில் ப்ராஃபிட் புக்கிங் நடந்துட்டு இருக்கு. ஸோ ஆனால் டெஃபினட்டாக நமக்கு பவர் ஓட தேவைகள் இன்னும் அதிகமாகிட்டே தான் இருக்குது அப்படிங்கிறது தான் முக்கியம். ஸோ இந்த ஸ்டாக்ஸை இந்த ப்ரைஸ் வந்து ஒரு நல்ல ஆப்டான ப்ரைஸ் நீங்கள் என்ட்ரி ஆகிறதுக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டாக்ஸோட சப்போர்ட் லெவலே இதுதான். ஒரு நல்ல 475 அப்படிங்கிறது ஒரு நல்ல சப்போர்ட்டு. நீங்கள் தாராளமாக இப்போயே இதை அக்குமுலேட் பண்ண ஆரம்பிக்கலாம். நிச்சயமாக ஒரு டபுள் the time returns நீங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறது தான். நம்பர் ஆஃப் ஸ்கீம்ஸும் பார்த்தீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்ட்ஸாக இருக்கட்டும் இல்லை எஃப்ஐஎஸாக இருக்கட்டும் நல்ல ஒரு பர்சன்டேஜில் தான் அதை இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. நிச்சயமாக இந்த ஸ்டாக் ஒரு வேற லெவல் பர்ஃபார்மிங் ஸ்டாக்காக மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதுலையும் பார்த்தீங்கன்னா HDFC 2.12%க்கு மேலேயும் கோட்டக் மஹிந்திரா 1.67%க்கு மேலேயும் ஹோல்டிங் பண்ணுறாங்க. இந்த PFCயை பொறுத்த வரைக்கும் அவங்களோட ஃபினான்ஷியலை நம்ம செக் பண்ணி பார்த்துருவோம். ஏன்னா அவங்களோட ஃபினான்ஷியலை பொறுத்த வரைக்கும் இப்போ இருக்கக்கூடிய 2023ல 77,741 கோடியாக இருந்த அவங்க ரெவன்யூ 2024ல 91,000 கோடிக்கு மேலே 91,586 கோடியாக அதிகரிச்சிருக்கு. நெட் இன்கமும் பார்த்தீங்கன்னா 15,889 கோடியிலேருந்து 19,761 கோடி வரைக்கும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ இபிஎஸ்ஸை பொறுத்த வரைக்குமே 48.15%லேருந்து 49.88%க்கு மேலே அதிகரிப்பு பண்ணியிருக்காங்க. நிச்சயமாக இதில் இருக்கக்கூடிய ஹோல்டிங்ஸ்லையும் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா இன்னும் எஃப்ஐஎஸ் தான் அவங்களோட கான்ட்ரிபியூஷன் அதிகம் பண்ணிகிட்டே இருக்காங்க. 17.19லேருந்து 17.93%க்கு மேலே அதிகம் பண்ணியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி மியூச்சுவல் ஃபண்ட்ஸை பொறுத்த வரைக்குமே 12.63லேருந்து 11.65 வரைக்கும் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இல்லை மிகப்பெரிய ஸ்டேக் ஹோல்டர் எடுத்துக்கிட்டா HDFC group தான். நம்ம ஆல்ரெடி அதையும் பார்த்துருந்தோம் அவங்களோட ஹோல்டிங் ஸ்ட்ரக்சரை. ஸோ நிச்சயமாக இந்த ஸ்டாக் ஒரு வேற லெவல் பர்ஃபார்மிங் ஸ்டாக் தான், அதில் எந்த டவுட்டும் இல்லை அப்படிங்கிறது தான் முக்கியம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிற ஒரு ஸ்டாக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹேவல்ஸ். ஹேவல்ஸை பொறுத்த வரைக்குமே மிகப்பெரிய அளவில் வளர்ந்து இருக்கக்கூடிய ஒரு எலக்ட்ரிக்கல் எக்யூப்மெண்ட்ஸ் இருக்கக்கூடிய நிறுவனம். இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் 1845. நான் 1985 ரூபா வரைக்கும் போச்சு இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸு. ஸோ நிச்சயமாக ஒரு 2300 ரூபா வரைக்கும் 2400 ரூபா வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த ஸ்டாக்கோட பீட்டா வேல்யூ ரொம்ப கம்மி தான். இப்போதைக்கு இருக்கக்கூடிய ஒரு லார்ஜ் கேப் செக்மெண்ட்ல ஒரு நல்ல எலக்ட்ரிக் எக்யூப்மெண்ட் ஸ்டாக்கும் இதுதான். ஸோ நிச்சயமாக இந்த டவுன் சைடு வரும்போது ஒரு நீங்கள் அக்குமுலேட் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா நிச்சயமாக ஒரு நல்ல லாபத்தை நீங்கள் பார்க்க முடியும். இந்த ஸ்டாக்கு இன்னும் கூட ஏறுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன் அப்படின்னா மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இந்த டவுன் சைடில் மிகப்பெரிய அளவில் அவங்க ஸ்டேக்ஸ் அக்குமுலேட் பண்ணி வச்சிருக்காங்க. ஒரு ஸ்ட்ராங்கான ஃபினான்ஷியல் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம். ஒரு லாஸ்ட் 3 இயர்ஸ் CAGR check பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் 21%க்கு மேலேயும் நெட் ப்ராஃபிட் 6.8%உம் ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் 5.4% இருக்குது. இல்லை மிக முக்கியமான Stake holder Nalanda India fund and Singapore government தான். ஸோ இது முக்கியமான ஒரு பங்கும் கூட அதுன்றதில் தெரிஞ்சிருச்சு. ஒரு வருஷத்துக்கு 44.7%மும் 3 வருஷத்துக்கு 48% ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்காங்க. நிச்சயமாக இந்த ஸ்டாக்ஸ் ஒரு வேற லெவல் பர்ஃபார்மிங் ஸ்டாக்ஸ் தான்ன்றது நல்லா தெரியும். ஸோ இந்த ஸ்டாக்ல ஒரு பெரிய அளவில் ஒரு ரேலிக்காக அந்த ஸ்டாக் வெயிட் பண்ணுருக்கு. நிச்சயமாக ப்ரொமோட்டரோட ஹோல்டிங்ஸை செக் பண்ணிங்கன்னா 59.41%, எஃப்ஐஐஸை பொறுத்த வரைக்கும் 25.33%க்கு மேலே ஹோல்ட் பண்ணுறாங்க. டிஐஸோட கான்ட்ரிபியூஷன் எஃப்ஐஐஸை செக் பண்ணும்போது கம்மியாக தான் இருக்குது, கிட்டத்தட்ட 9.55 தான் இருக்குது. ஸோ நிச்சயமாக இந்த ஸ்டாக் ஒரு வேறு லெவல் பர்ஃபார்மிங் ஸ்டாக் தான். இவங்களோட ஃபினான்ஷியலையும் நம்ம செக் பண்ணி பார்த்துருவோம். ஹேவல்ஸை பொறுத்த வரைக்கும் அவங்களோட ஃபினான்ஷியல் 2023 அப்படிங்கிற அவங்களோட டோட்டல் ரெவன்யூ 17,200 கோடி, 2024 18,838 கோடி. நிச்சயமாக நெட் இன்கம் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா 1071 கோடியிலேருந்து 1270 கோடி வரைக்கும் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இபிஎஸும் நல்ல ஒரு க்ரோ காமிச்சிருக்காங்க. இதில் இவங்களோட ஹோல்டிங்ஸில் இப்போதைக்கு எஃப்ஐஎஸோட ஹோல்டிங்ஸை தான் அவங்க இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க 25.33%. மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வந்து 3.81 தான் வச்சுருக்காங்க. இல்லை மிகப்பெரிய ஸ்டேக்ஸ்னு எடுத்துக்கிட்டால் UTI flexi cap fund and HDFC top 100 funds தான். ஸோ இந்த ஸ்டாக்கும் ஒரு மிக முக்கியமான ஒரு பங்கு தான். ஸோ இதில் இன்னும் அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக்ல இருக்கக்கூடிய இந்த 4 ஸ்டாக் பங்குகளை பற்றி நம்ம பார்த்துருக்குறோம். இதுக்கு அடுத்து நிச்சயமாக வேறு லெவல் பர்ஃபார்மிங் ஸ்டாக்ஸ் அப்படின்றத நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது ஒரு பங்கை பற்றி உங்களுக்கு அனலைஸ் பண்ணாலும் அதை கமெண்ட்ல சொல்லுங்கள். நம்ம டெலிகிராம் குரூப்போட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். வேறு உங்களோட டவுட்ஸ் எது இருந்தாலும் கமெண்ட்ல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.